பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியனோட கடையில் தங்கமயிலோட அப்பா மாணிக்கம் எப்போ பார்த்தாலும் பழனியை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால தங்கமயில் இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பழனிக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இவங்க என்ன சொன்னாலும் எனக்குன்னு கேட்க யாருமே இல்லை. இவங்க என்ன செஞ்சாலும் உடனே மச்சான் நான் தான் தப்பு பண்ணியிருப்பேன்னு நம்புறாரு. என்ன செய்ய, நாம தான் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து யோசிக்கிறாரு. மீனா வீட்டில் இருந்து மீனாவுக்காக தலை தீபாவளி சீரெல்லாம் கொண்டு வரதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் ஒரு பக்கம் ராஜி யோசிக்கிறாங்க, என் அப்பாவும் அம்மாவும் பக்கத்தில் தான் இருக்காங்க, என்னை புரிஞ்சுக்கிட்டு இங்கே கதிரை மருமகனாக ஏற்றுக்கிட்டு எனக்காக அவங்க நினச்ச மாதிரியே எல்லாம் செய்யலாம். ஆனால் மனசு மாறாமல் இன்னும் என் மேலே என் அப்பாவும் என் சித்தப்பாவும் கோபமாக இருக்கிறதுனால அவங்களால எனக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்கே கோமதியும் கண் கலங்கி பாண்டியன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா, இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் என் அண்ணன்க என்னை புரிஞ்சிக்காம எனக்குன்னு எதுவுமே செய்ய யாரும் இல்லை பார்த்தீங்களா. இப்படி தீபாவளியெல்லாம் வரும்போது எனக்காக என் வீட்டிலேருந்து பெருசாக எதுவும் செய்யலைனாலும் அவங்க அக்கறையாக வந்து என்கிட்ட பேசுவாங்கன்னு ஆசைப்பட்டேன். எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்க. எனக்காக இப்படி சீர் செய்ய யாருமே இல்லைல்ல அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பழனி, என் அக்காவுக்கு நான் இருக்கேன், ஏன் என் அண்ணனுங்க மட்டும்தான் என் அக்கா கோமதிக்கு சீர் செய்யணுமா என்ன, என்னால் முடிஞ்சதை நானும் செய்வேன் அப்படின்னு கோமதிக்காக புதுசாக துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து புது துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து அவரால் முடிஞ்ச சீரெல்லாம் செஞ்சு இங்கே கோமதியை சந்தோஷப்படுத்துகிறாரு. இதை பார்த்த கோமதி இங்கே பழனியோட கையை பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. நீ எனக்காக இருக்கன்றதை நான் மறக்கலை, அண்ணன்க என் மேலே அக்கறையாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்காக இதெல்லாம் செய்வேன்னு நினைக்கவே இல்லை பழனி அப்படின்னு சொல்லி பழனியை பார்த்து ரொம்பவே மனசு வேதனையோடு அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. தங்கமயில் எவ்வளவோ சொல்லியும் பாண்டியனுக்கு தர வேண்டிய பணத்தை கொண்டு வந்த அந்த ஆள் இங்கே வந்து தங்கமயிலோட அப்பா கிட்ட 10,000 ரூபா பணத்தை கொடுத்ததால ரொம்ப சந்தோஷமாக மாணிக்கம் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே பாக்கியத்துக்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. பாக்கியம், தங்கமயிலுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தல்ல, இப்போ நாமளும் தங்கமயிலோட தலை தீபாவளிக்கு சீர் செய்கிறதுக்காக நம்ம சம்மந்தி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, அதுக்கு எம்புட்டு பணம் செலவாகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கம் ரொம்ப சந்தோஷமாக அவர்கிட்ட இருந்த 10,000 ரூபா பணத்தை பாக்கியத்துக்கிட்ட கொடுத்துட்டு, என்ன பாக்கியம், இந்த பணம் போதுமா, இல்லை இன்னும் ஏதாவது பணம் வேணும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே, என்ன சொல்கிறீங்க, இம்புட்டு பணமா, யார் கொடுத்தாங்க, இந்த பணம் எப்படி கிடச்சிது? கண்டிப்பாக சம்மந்தி நீங்கள் அங்கே வேலை பார்க்குறதுனால இந்த பணத்தை கொடுத்துருக்கவே மாட்டார், எனக்கு என்னவோ உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, உண்மையை சொல்கிறீங்களா இல்லையான்னு பாக்கியம் கேட்க, என்ன பாக்கியம், பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்ல, இல்லைங்க, நீங்கள் கொண்டு வந்த பணத்தெல்லாம் பார்த்த உடனே சந்தோஷமாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த பணம் எப்படி கிடச்சிதுன்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே மாணிக்கம் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. வேற யார் எனக்கு இவ்வளோ பணத்தை தருவா? நான் தான் சம்மந்தி கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சம்மந்திக்கு ஒருத்தர் பணம் கொடுக்கணும்னு கடைக்கு வந்தார். உடனே யோசிச்சு அந்த பணத்தை நான் வாங்கிட்டேன். அப்புறம் என்ன, அதை வந்து கடையோட கணக்கில் எழுதவும் இல்லை, யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. பிரச்சனைன்னு வந்தால் பழனி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு பழனியை நான் வந்து மாட்டி விட்டுருவேன், அவரை பற்றி சொல்லிடுவேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே 1100 ரூபா கடையிலேருந்து எடுத்ததுக்கு கூட இங்கே சம்மந்தி என்ன சந்தேகப்படலை, பழனியை தான் சந்தேகப்பட்டு பேசியிருக்காரு. எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய பொண்ணு தங்கமயில் தான் எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கா. என்ன பிரச்சனை வருமோன்னு கேள்வி கேட்குறா தெரியுமா? கடையில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நானே கடையில் உள்ள பணத்தை எடுக்கலான்னு நினச்சாலும் தங்கமயில் விட மாட்டேங்கிறா. நான் என்ன செய்ய முடியும் பாக்கியம்? நமக்கு எவ்வளோ கடன் இருக்கு, அவங்க கிட்டலாம் வாங்கின பணத்தை திருப்பி தரணும்னு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நானும் ஏதாவது செய்யணும்னு நினச்சா தங்கமயில் தான் பணத்தை எடுக்காதீங்க, பிரச்சனை வரும் அப்படின்னு என்னென்னவோ பேசிக்கிட்டே இருக்கா. நீயே தங்கமயில் கிட்ட சொல்லு. அது மட்டும் இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிடலான்னு சொல்லி புரியவை, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, நீங்களும் யோசிச்சு தங்கமயிலுக்கு ஏதாவது செஞ்சாதான் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க, பெருமையாக பேசுவாங்கன்னு இப்படியெல்லாம் யோசிச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கல்ல, எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? இப்போதான் தெளிவாக நீங்கள் நல்ல வேலையை பார்க்குறீங்கன்னு உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதெல்லாம் முன்னாடியே நீங்கள் செஞ்சுருந்தா எங்கேயும் கடன் வாங்கியிருக்க மாட்டோம், இம்புட்டு பண கஷ்டமும் நம்மளுக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் இப்போ திருந்திட்டேன்ல, சரியாக வேலைக்கு போகிறேன்ல, சம்மந்தி எனக்கு சம்பளம் கொடுக்கலனாலும் எப்படியாவது அங்கே கடையிலேருந்து பணத்தை தினமும் எடுத்துகிட்டு வரேன்ல, இதெல்லாம் உனக்கு போதாதா என்ன அப்படின்னு கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குங்க. நான் முதல்ல தங்கமயில் கிட்ட சொல்கிறேன், நாளைக்கே உங்கள் வீட்டுக்கு வரோம், நிறைய சீரெல்லாம் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்கிறேன். தங்கமயில் இதை கேட்டு எம்பிட்டு சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சந்தோஷமாக பாக்கியம் உள்ளே போகிறாங்க. பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டு தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் நல்லா வந்து விலை கூடின இங்கே துணியெல்லாம் புது துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு சீர்வரிசையை ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போகிறாரு இங்கே வந்து மாணிக்கம். இங்கே பாண்டியனும் கோமதியும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த மாணிக்கம், சம்மந்தி உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்கும்போது, என்ன சம்மந்தி இப்படிலாம் கேட்குறீங்க, வாங்க சம்மந்தி. ஆமாம், என்ன நீங்கள் கடைக்கு வருவீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்க, கடைக்கு வேலைக்காக தான் வரணும், இப்போ என் பொண்ணுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் அங்கே வந்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்பா ஏற்கனவே அந்த ஆள் கொடுத்த 10,000 ரூபா பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு.
அதை பற்றியே நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்னடானா சந்தோஷமாக வந்து நிற்கிறாரே, இவரால் எனக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. நான் இப்போ இந்த சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுங்கன்னு கேட்டேன்னா என்ன? ஏற்கனவே என் வாழ்க்கையை பற்றி தினமும் யோசித்து அழுதுகிட்டே இருக்கேன். இப்போ தான் மாமாவும் அத்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சரவணன் மாமாவை வெளுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ என் அப்பா வேற வந்து நிற்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தங்கமயில். மாணிக்கம் வந்த உடனே, என்னம்மா தங்கமயில், அப்பா உனக்கு தீபாவளிக்காக சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இந்த சீரெல்லாம் நீயும் மாப்பிள்ளையும் தாம்மா வந்து வாங்கணும். எங்கம்மா மாப்பிள்ளை வர சொல்லுமா, நான் வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாரு. நான் வர சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அம்மா வரலையான்னு கேட்கும்போது, பாக்கியம் எதுக்கு வரணும்? நான் கடையில் வேலை பார்க்குறேன், ஏன் நான் தனியாக உன்னை பார்க்க வரக்கூடாதாம்மா? உனக்காக தானே வந்திருக்கேன். இந்த சீரெல்லாம் நீங்கள் வாங்கணும். முதல்ல மாப்பிள்ளையை கூப்பிடு தங்கமயிலு, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே கோமதியும், சரவணா சீக்கிரமா வா, உன் மாமனார் வந்திருக்காங்க பாருன்னு சொல்ல, ஏற்கனவே மாணிக்கம் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிற சரவணன் அங்கே வந்து நிற்கிறாரு. உடனே இங்கே வந்து கோமதி சொல்கிறாங்க, எதுக்கு சம்மந்தி இதெல்லாம்? நாங்கள் இதெல்லாம் நீங்கள் தரணும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து சுகன்யாவோட வீட்டிலேருந்து சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி மீனாவோட அப்பாவும் அம்மாவும் கூட இங்கே வந்து மீனாவுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. எந்த வருஷமும் எனக்காக என் அண்ணன்களாக இருக்கட்டும் யாரும் எனக்கு தீபாவளி சீர் கொடுத்ததே இல்லை. ஆனால் இந்த வருஷம் என் தம்பி பழனி எனக்காக எம்பிட்டு சீர் கொடுத்தான் தெரியுமா, சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது பழனியை பார்த்துட்டு இருக்காரு மாணிக்கம். உடனே இங்கே பாண்டியன், உட்காருங்க சம்மந்தி, கோமதி பார்த்துக்கிட்டே இருக்க, காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நான் கடைக்கு சீக்கிரமாக போகணும். எவ்வளோ பொறுப்பாக கடையை நான் தானே பார்த்துக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அதனால் ரொம்ப நேரம் என்னால் இங்கே இருக்க முடியாது. மற்றவங்கள மாதிரி இல்லை, கடையில் பொறுப்பாக வேலை செய்யணும். இங்கே சம்மந்தி சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிக்கணும்னு நான் அம்பிட்டு பொறுப்பாக இருக்கேன் தெரியுமா. அதனால் இந்த சீரெல்லாம் கொடுத்துட்டு உடனே நான் கடைக்கு கிளம்பணும், நிறைய வேலை இருக்குது, என்னம்மா தங்கமயிலு அப்படின்னு சொல்கிறாரு மாணிக்கம். உடனே தங்கமயிலு, ஆமாப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வாங்க மாப்பிள்ள தங்கமயிலு வந்து இதெல்லாம் வாங்கிக்கமா அப்படின்னு வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் தங்கமயில்கிட்டையும் சரவணன் கிட்டையும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் பழனியை பார்த்து மாணிக்கம் கேட்குறாரு, என்னப்பா பழனி, கடையில் வேலை பார்க்குற நம்ம யாருக்குமே இங்கே வந்து சம்மந்தி பெருசாக எந்த பணமும் கொடுக்க மாட்டார், சம்பள பணமும் இப்போ வரைக்கும் தரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எப்படி இங்கே வந்து உங்கள் அக்காவுக்கு நீங்கள் நிறைய சீரெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா? இம்புட்டு பணம் எப்படி உங்களுக்கு வந்தது? இல்லை எதுக்காக கேட்குறேன்னா, நீங்கள் தான் எப்பயும் கடையில் பொறுப்பே இல்லாமல் சரியாக வேலை செய்யாமல் இருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளோ பணம் கிடைக்க வாய்ப்பு இல்லையே, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை, சம்மந்தி என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இங்கே பாண்டியன் பழனியை பார்க்க உடனே பழனி சொல்கிறாங்க, மச்சான் நான் ஒன்றும் இங்கே சுகன்யாவோட அப்பாவும் அம்மாவும் வந்தப்ப சுகன்யாவுக்கு இருந்தாங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் தான் கோமதி அக்காவுக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நீங்கள் ஏன் மச்சான் என்ன பார்க்குறீங்க எப்போ பார்த்தாலும்? ஏன் என் மேலே சந்தேகப்படுறீங்க? நான் எந்த தப்பும் செய்யலை. உங்களை கேட்காம இப்போ வரைக்கும் நான் அங்கே கடையில் பணம் எடுத்திருக்கேனா? இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
அந்த 1100 ரூபாயை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இருக்கேன் மச்சான் அப்படின்னு சொல்லும்போது, உண்மை தெரிஞ்சால் சொல்ல வேண்டிதானே அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே பழனி மாணிக்கத்தை பார்க்க, உடனே மாணிக்கம், என்ன சம்மந்தி பழனிக்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? வேற யார் அங்கே கடையில் பணத்தை எடுப்பா? பழனி தான் பணத்தை எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் சரவணனுக்கு ஃபோன் வருது. உடனே சரவணன், அப்பா நீங்கள் பேசிட்டுருங்க, யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு பேசிக்கிட்டே போகிறாரு. பாண்டியனோட கடைக்கு வந்து பாண்டியனுக்கு தரணும்னு சொல்லி இங்கே மாணிக்கத்துக்கிட்ட 10,000 ரூபா பணம் கொடுத்த அந்த ஆள் இங்கே சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே சரவணன், அண்ணே என்னண்ணே நீங்கள் எங்களுக்கு எம்புட்டு பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை எப்போ தரப்போறீங்க? நேற்று நீங்கள் வந்து தரேன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன கடைக்கு வரல அப்படின்னு கேட்குறாரு சரவணன். என்ன தம்பி நீங்கள், நான் தான் அந்த 10,000 ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டேனே, அதை பற்றி பேசுறதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். இங்கே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணப்ப பாண்டியன் ஃபோன் எடுக்கல, அதை பற்றி சொல்லலாமே நினச்சா நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? நேற்று எப்பயும் போல் கடைக்கு வந்தேன், நான் சொன்ன மாதிரியே பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் உங்கள் மாமனார் தான் இருந்தார். அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் சம்மந்திக்கிட்ட கொடுத்துட்றேன்னு என்கிட்ட இருந்த 10,000 ரூபா பணத்தை வாங்கிட்டாரே. உங்கள் கடையில் தானே அவங்க எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, உன் மனைவி கூட உன் கடையில் தானேப்பா வேலை பார்க்குறாங்க, அவங்களுமா நான் கொடுத்த பணத்தை உன்கிட்ட சொல்லவே இல்லை? என்ன சரவணா இதெல்லாம், உங்கள் சொந்தக்காரங்கன்னு நம்பி அந்த பணத்தை கொடுத்தேன், நீ என்னடானா என்ன கேள்வி கேட்டு இப்படிலாம் பேசுறியே? உண்மையாகவே 10,000 ரூபா பணத்தை நான் கொடுத்துட்டேன்ப்பா. வேணும்னா என் மேலே உனக்கு சந்தேகம் இருந்தா நீ உன்னுடைய மனைவி கிட்டையும் உன்னுடைய மாமனார்கிட்டையும் கேட்டுப்பாரு. அது மட்டும் இல்லை, நான் பொய் சொல்லலை, உங்கள் அப்பா கிட்ட சொன்ன மாதிரியே பணத்தை கொடுக்கறதுக்காக வந்தேன். சரி பரவாயில்ல, பாண்டியன் தான் இல்லை, நீ வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பொறுமையாக கடையிலேயே இருக்கலாமே நினச்சேன். அதெல்லாம் வேண்டாம், பணத்தை கொடுத்துட்டு கிளம்புங்கன்னு இங்கே உன் மாமனார் சொன்னதுனால தான் பணத்தை கொடுத்துட்டு வந்தேன். இப்போ என்னடானா நீ என்ன கேள்வி கேட்குறியே அப்படின்னு சொல்லும்போது சரவணன் வந்து யோசிக்கிறாரு. அப்போ நேற்று இந்த அண்ணன் கொடுத்த பணத்தை வச்சு தான் இங்கே என் மாமனார் தங்கமயிலுக்கும் எனக்கும் இங்கே தீபாவளிக்காக சீரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் இவர்கிட்ட இதெல்லாம் எனக்கு தரணும்னு கேட்டேன்னா என்ன, மறுபடியும் மறுபடியும் கடையில் உள்ள பணத்தை எடுக்கிறது இங்கே தங்கமயிலோட அப்பாவுக்கு வேலையாயிருச்சு. பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே பழனி மாமாவை கேள்விக்கு மேலே கேள்வி வேற கேட்குறாரு. சரியாக வேலை செய்யாமல் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு பிரச்சனை செய்கிறது தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் தான். ஆனால் போனால் போதும் நான் பொறுமையாக இருந்ததுனால இம்புட்டு பெரிய வேலை செஞ்சுட்டாங்களா? இப்போ கூட என் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் நம்பவே மாட்டாங்களே, என்ன செய்கிறது? ஆனால் தங்கமயிலோட அப்பாவை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. அண்ணே நீங்கள் ஃபோனை வைங்க, அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கோவமாக உள்ளே போகிறாரு. என்ன மாப்பிள்ள இம்புட்டு நேரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்கீங்க, சரி கிளம்புங்க, நானும் கடைக்கு தான் போகணும், நீங்களும் கடைக்கு தானே வருவீங்க, நான் வந்து உங்கள் கூடவே கடைக்கு வந்துடுறேன், என்னை கூப்பிட்டு போங்க. தங்கமயிலு நீயும் சீக்கிரமாக கிளம்பி வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, நம்ம கடைக்கு தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சரவணன் பேச ஆரம்பிக்க, என்னங்க பேசுகிறீங்க, எப்போ பார்த்தாலும் என்ன தான் வந்து தேவையில்லாமல் பேசி என்கிட்ட தான் பிரச்சனை செய்கிறீங்கன்னா என் அப்பாவையும் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க. இப்போ எங்கள் அப்பா என்ன செஞ்சிட்டாங்கன்னு இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க, கடைக்கு வரேன்னு தானே சொன்னாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்ல, போதும் போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன வேலை செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா உங்களுக்கு 10,000 ரூபா பணம் கொடுக்கணும்ல, அந்த அண்ணன் தான்ப்பா ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்ன உடனே தங்கமயில் அவங்க அப்பாவை பார்க்க, மாணிக்கம் தங்கமயிலை பார்க்குறாங்க. பழனி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து மெதுவாக பேசிக்கிறத கவனிக்கிறாரு பழனி. உடனே பாண்டியன், ஆமாம் பழனி, நேற்று 10,000 ரூபா பணத்தை கொண்டு வந்து அந்த ஆள் கொடுத்தாரான்னு கேட்க, எனக்கு தெரியாது மச்சான் அப்படின்னு சொல்லும்போது உடனே, நீ எதுக்கு தான் கடையில் இருக்கேன்னு தெரியல, கடையில் என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாதா, யார் வராங்க யார் போகிறாங்கன்னு இதெல்லாம் கவனிக்கிறது இல்லையா, ஆமாம் என்ன சொன்னார் அப்படின்னு சரவணன் கிட்ட கேட்க, அப்பா அந்த பணத்தை கொண்டு வந்து கடையில் கொடுத்துட்டு போயிட்டாராமே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, நான் கவனிக்கலையே, நான் இருக்கும்போது அவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அப்பா அந்த பணத்தை யார் வாங்கியிருக்காங்க தெரியுமா, உங்கள் சம்மந்தி தான், தங்கமயிலோட அப்பா தான். பணத்தை வாங்கிட்டு கடையிலையும் அந்த பணத்தை வைக்கல, யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்திருக்காருல்லப்பா, அந்த பணத்தில் தான் எங்களுக்கு தீபாவளி சீர் செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா உங்கள் சம்மந்தி என்னென்ன வேலை செய்கிறாருன்னு. நீங்கள் தான்ப்பா பழனி மாமாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்குறீங்க. எனக்கு தெரியும், நான் கடையில் இருக்கும்போதே கடையில் உள்ள பணத்தை எண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு யாருக்கும் தெரியாமல் எடுத்தது இந்த மாணிக்கம்தான். இவருக்கெல்லாம் எதுக்குப்பா நான் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்? நான் கடையில் பணம் வந்து கம்மியாக இருக்குன்னு உடனே நீங்கள் பழனி மாமாவை சந்தேகப்படுறீங்க, கேள்வி கேட்குறீங்க. ஏன்பா கடையில் மற்றவங்களும் வேலை பார்க்குறாங்கல்ல, ஏன் உங்கள் சந்தேகம் அவங்க பக்கம் திரும்ப மாட்டேங்குது, அவங்களையா நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அவர் உங்கள் சம்மந்தி. ஆனால் இவங்க குடும்பமாக சேர்ந்து என்னென்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா. ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறீங்கல்ல, அதனால தான் எல்லாரும் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இனி நீங்கள் பழனி மாமா கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 1100 ரூபா பணத்தை எடுத்ததும் இந்த மாணிக்கம்தான். இப்போ 10,000 ரூபா பணத்தை எடுத்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பழனி தான் அப்படின்னு சொன்னால் சம்மந்தி கண்டிப்பாக நம்புவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம பணத்தை எடுத்து எங்களுக்கு இங்கே வந்து தீபாவளி சீரெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நடந்துச்சா இல்லையான்னு தங்கமயில் இப்போ உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். என்ன தங்கமயில், உங்கள் அப்பா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல போறியா, இல்லை உண்மையை சொல்ல போறியா? அப்போ தான் நீ இந்த வீட்டு மருமகளாக இருக்க முடியும்னு சொல்ல. பார்த்தீங்களா மாமா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான், எந்தாவது ஒரு பிரச்சனைனா உடனே உங்கள் அப்பா தான் காரணமாக இருக்கும்னு இப்படியே சொல்லி சொல்லி என்னை எப்போ பார்த்தாலும் அழ வைக்கிறாங்க உங்கள் பையன் சரவணன். எப்படி மாமா சந்தோஷமாக இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்க முடியும்? இப்போ கூட எங்கள் அப்பா தான் அந்த பணத்தை வாங்கியிருப்பாருன்னு சந்தேகப்படுறாங்களே, நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு சொல்ல. உடனே கோமதி சொல்கிறாங்க, தங்கமயில் பொறுமையாரு, இப்போ எதுக்கு நீ வந்து கண்கலங்கி நிற்கிற?
நீ ஏற்கனவே இங்கே சரவணன் மேலே தப்பு இருக்குன்னு சொன்ன, நாங்கள் கேள்வி கேட்டோம். ஆனால் இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஃபோன் பண்ணி பேசுனது யாரு? பணத்தை கொடுத்தவங்க தானே. நீயும் உங்கள் அப்பாவும் கடையில் இருக்கும்போது தான் அவங்க பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரவணன் பொய் சொல்லலை. பணத்தை கொடுத்தவங்க எப்படி உண்மையை சொல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை அது என்னன்னு தெரியல அத்தை, எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே வந்து பழனி சொல்கிறாரு, தங்கமயில் நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்கள் அப்பா தான்னு உனக்கு நல்லா தெரியும். அவரை காப்பாற்றணுன்றதுக்காக நீயும் பொய் சொன்னனா அப்புறம் எப்படிம்மா உனக்கு சரவணனால் பிரச்சனை வராமல் இருக்கும்? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கடையிலையும் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இதுதான் தங்கமயில். நீயும் உங்கள் அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு என்னை எவ்வளவோ அவமானப்படுத்திருக்கீங்க, தலகுனிய வச்சுருக்கீங்க. நானும் அந்த கடையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறேன். ஆனால் நீங்கள் என்னைக்கு வேலைக்கு வந்தீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் செய்கிற பிரச்சனையால் மச்சான் என்னை கொஞ்சம் கூட மதிக்கிறதும் இல்லை, மதிப்பு தரதும் இல்லை. அதெல்லாம் நான் எதிர்பார்த்து இந்த வீட்டில் இல்லை. இருந்தாலும் இப்போ எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. நீங்களும் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சுட்டு நான் தான் தப்பெல்லாம் செஞ்சேன்னு சொல்றதுனால இங்கே நான் வந்து என் மனைவி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணுமா? இப்பயாவது நீ உண்மையை சொல்லு. ஏன்னா சரவணனுக்கும் எனக்கும் எல்லா உண்மையும் தெரியும். அதனால யோசிச்சு நல்ல முடிவாயிடுமா. ஏன்னா இப்போ கூட என் அண்ணனுங்க எவ்வளவோ சொன்னாங்க, அந்த வீட்டிலேருந்து நீ வந்துரு, நான் உனக்காக கடை வச்சு கொடுக்குறேன்னு. நான் மட்டும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தா என் வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் என் அக்காவையும் என் மச்சானையும் விட்டு பிரியக்கூடாதுன்றதுக்காக தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு நான் இந்த வீட்டில் இருக்கேன். அதெல்லாம் எப்படியும் என் அக்கா புரிஞ்சுப்பாங்க, கோமதி அக்கா புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து என் மச்சான் தான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாமல் என்னை பற்றி நான் தான் அந்த பணத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. நீ உண்மையை சொல்கிறியா இல்லையான்னு சொல்லும்போது, அப்பா பார்த்தீங்களா எல்லாரும் என்னை கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்ல, என்ன சம்மந்தி இதெல்லாம்? பழனி பேசுகிறாரு, நீங்கள் கேட்டுட்டு அமைதியாக இருக்கீங்க, நான் உங்கள் சம்மந்தி. இங்கே தங்கமயில் வந்து கடையோட ஓனராக இருக்கலாம். ஏன்னா இங்கே வந்து தங்கமயில் உங்கள் மருமக. நாங்கள் எதுக்காக அப்படி செய்ய போகிறோம்? எங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தானே நாங்கள் கடையில் நல்லா வேலை பார்க்குறோன்னு எங்களை விட்டுட்டு நீங்கள் வெளியில் இருக்க வேலையை பார்க்க போகிறீங்க. எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்லும் போதே ரொம்பவே கோவமா எல்லாரும் முன்னாடியும் சரவணன் தங்கமயிலோட அப்பாவை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீங்கள் என் மாமனார் தான், அதுக்குன்னு நான் ரொம்ப பொறுமையாக இருக்க முடியாது. இப்போ வரைக்கும் பழனி மாமா அந்த கடைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாருன்னு எனக்கு தெரியும். நீங்கள்லாம் எங்கள் மாமாவை பற்றி பேசுகிறீங்கல்ல, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். அந்த 10,000 ரூபாயை என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்ல தங்கமயில் ரொம்பவே பதட்டமா அழுதுகிட்டே, மாமா எங்கள் அப்பாவை விட சொல்லுங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். உண்மைதான் மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அண்ணன் கடைக்கு வந்தார். 10,000 ரூபா பணத்தை சம்மந்தி கிட்ட கொடுக்கணும், பாண்டியன் கிட்ட கொடுக்கணும்னு சொன்னப்ப சம்மந்தி இப்போ கடையில் இல்லைன்னு எங்கள் அப்பா தான் அந்த 10,000 ரூபா பணத்தையும் வாங்கிட்டாரு மாமா. நான் உண்மையை தான் சொல்கிறேன். அந்த பணத்தை வச்சு தான் எனக்கு இந்த அங்கே தீபாவளி சீரெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. எவ்வளவோ சொன்னேன், எங்கள் அப்பா கேட்கவே இல்லை, மன்னிச்சிருங்க மாமா. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா, எங்கள் அப்பாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உண்மையை சொல்லிடுறாங்க. உடனே இங்கே மாணிக்கம் இங்கே தங்கமயிலை பார்த்து, என்ன தங்கமயில், நான் தான் சொன்னேன்ல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு, அதான் பழனி தான் பணத்தை எடுத்தாருன்னு எப்படியாவது இவங்களுக்கெல்லாம் பேசி புரிய வைக்கலாம் ஏமாத்தலாம்னு நினச்சா நீ ஏமா உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்ட என்ன அப்படின்னு கேட்கும்போது, போதும்பா, உங்களால் நான் இந்த வீட்டு மருமகளாக இருக்க முடியாமல் கஷ்டப்படணுமா? நீங்கள் இங்கே தீபாவளிக்காக சீரெல்லாம் கொண்டு வர சொல்லி நான் கேட்டேன்னா நீங்களாக ஏதாவது ஒன்று செய்யணும், உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கணும், நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாரும் பாராட்டணுன்றதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு எல்லாரும் என்ன கேள்வி கேட்குற மாதிரி செஞ்சிட்டீங்கல்ல, எனக்கு வேற வழியே தெரியலப்பா. நீங்கள் தான் அந்த 1100 ரூபா பணத்தையும் எடுத்தீங்க. அப்போ கூட பழனி சித்தப்பா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு உங்கள் மேலே சந்தேகப்படாமல் இங்கே பாண்டியன் மாமா பழனி சித்தப்பாவை கேள்வி கேட்டார். அப்போவே நான் உண்மையை சொல்லியிருக்கணும். நான் மட்டும் இப்போ உண்மையை சொல்லலைன்னா என்னை பற்றின தெரிஞ்ச உண்மையை அப்படியே சரவணன் எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்னை மாட்டி விட்டுட்டா நான் எப்படிப்பா இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும்? அழுதுகிட்டே நம்ம வீட்டுக்கு தான்ப்பா வரணும். அதனால தான்ப்பா நீங்கள் இனி கடப்பக்கமே வராதிங்கப்பா. எவ்வளவோ சொன்னேன், நீங்கள் கேட்கல. இப்போ உங்களால் எனக்கு பிரச்சனை வந்துருச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சித்தப்பா மேலே எந்த தப்புமே இல்லை, எங்கள் அப்பா தான் இங்கே வந்து 10,000 ரூபா பணத்தையும் எடுத்தது, ஏற்கனவே எடுத்த 1100 ரூபா பணத்தையும் எடுத்தது எங்கள் அப்பா தான் அப்படின்னு சரவணன் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்த தங்கமயில் வேற வழி இல்லாமல் இங்கே மாணிக்கம் எடுத்த பணத்தை பற்றின உண்மையெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதை எதிர்பார்க்காத கோமதியும் பாண்டியனும் ரொம்ப கோவமாக இங்கே வந்து மாணிக்கத்தை பார்க்க மாணிக்கம் சம்மந்தி என்ன மன்னிச்சிருங்கன்னு அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே பழனி சொல்கிறாரு, என்ன மச்சான் என்னென்னவோ பேசுனீங்க, எல்லாரும் முன்னாடியே என்னை அவமானப்படுத்துனீங்க, இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல. நான் வந்து கடையில் நேர்மையாக உண்மையாக தான் மச்சான் இருக்கிறேன். எப்போ உங்கள் வீட்டுக்கு நான் வந்தனோ அன்னையிலேருந்து உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குறேன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்க, ஆனால் உண்மையாகவே இருக்கிற என்ன நீங்கள் புரிஞ்சுக்கல மச்சான் அப்படின்னு பழனி கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பாண்டியன் இருந்த கோவத்தில் தங்கமயிலையும் தங்கமயிலோட அப்பாவையும் வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இப்போ கூட பழனி மேலே தப்பு இருக்குன்னு பழனி கடையில் வேலை பார்க்கறது இல்லைன்னு என்னென்ன பேசுனீங்க? நீங்கள் என்னுடைய சம்மந்தி, அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினச்சிட்டு இப்படி எந்த தப்பும் செய்யாமல் இருக்கிற பழனியை அவமானப்படுத்தணும்னு நினச்சிட்டிங்கல்ல, நான் இனிமேல் பொறுமையாக இருக்க மாட்டேன்னு சொல்ல உடனே சரவணன், அப்பா இது மட்டும் இல்லைப்பா, கடையில் இருக்க எல்லா பொருளையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு, இதுக்கான பணத்தையும் கொடுக்காம இங்கே வந்து அப்படி சம்மந்தி கேள்வி கேட்டால் நான் சொல்லிக்கிறேன்னு சொல்கிறாரு. நம்ம கடை தானே, நான் என்ன வேணாலும் செய்வேன்னு நீங்கள் இல்லாதப்ப என்னென்னவோ பேசுகிறாரு. இதை பற்றி சொல்லலாம்னு நினச்சா நீங்கள் தான் உங்கள் சம்மந்தி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்ததுனால என்னால் சொல்ல முடியல. இன்னும் எவ்வளோ பணத்தை கடையிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு வேற தெரியல. நான் இதெல்லாம் சொன்னால் கூட நீங்கள் நம்பாம தானேப்பா இருந்தீங்க.
இப்போ தெரியுதா இங்கே தங்கமயிலோட அப்பா என்னென்ன செஞ்சிருக்காருன்னு, உங்கள் சம்மந்தியோட லட்சணம் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சரவணன் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் தங்கமயில் கிட்ட வந்து சொல்கிறாரு, நல்ல வேலை உங்கள் அப்பா தான் 10,000 ரூபா பணத்தை அந்த அண்ணங்கிட்ட இருந்து வாங்கினாருன்ற உண்மையை தங்கமயில் நீயே சொல்லிட்ட. இல்லைன்னா நீ எவ்வளோ படிச்சிருக்க, என்னென்ன செஞ்சுருக்க, நீ வந்து ஹோட்டலில் வேலை பார்த்தது, உங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இந்த குடும்பத்தை ஏமாத்தணும் திட்டம் போட்டது, நீ பொய் சொன்னதுன்னு எல்லா உண்மையவும் இப்போவே எல்லாரும் முன்னாடி தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ மட்டும் உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீ பொய் சொல்லியிருந்த அப்புறம் நீ இந்த வீட்டில் மருமகளாக இருந்திருக்க மாட்ட. அதனால் இப்போ நீ உங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யாமல் சப்போர்ட் பண்ணாமல் உண்மையை சொன்ன வரைக்கும் உனக்கு நல்லது அப்படின்னு தங்கமயிலை பார்த்து சரவணன் சொல்ல, சரவணன் இப்படி சொன்னதால் தங்கமயில் அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பழனிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு பாண்டியன். சரவணன் ரொம்பவே தெளிவாக உண்மை என்னன்னு பாண்டியனுக்கு புரிய வச்சதால பழனி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு மாணிக்கமும் தங்கமயிலும் என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்க, இனி தங்கமயிலும் மாணிக்கமும் என் கடையில் வேலை பார்க்க போறேன்னு என் கடை பக்கமே வரக்கூடாது. அது மட்டும் இல்லை, இங்கே மாணிக்கம் செஞ்ச இந்த வேலைக்கு யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு மாணிக்கத்து மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு பாண்டியன்.